லூயிபாஸ்டர் கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி மருத்துவத்துறையையே புரட்சிகரமானதாக மாற்றினார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் பிரெஞ்சு மதுபானம் கெட்டுப் போனதற்கு காரணம் உயிருள்ள நுண்ணுயிரிகளே என்று கண்டுபிடித்தார். இந்த கண்டுபிடிப்பு மதுபானத் தொழிலை காப்பாற்றியது. இதன் அடிப்படையில் பால் போன்ற திரவங்களை சுமார் நூற்று முப்பத்தைந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில் சூடாக்கி தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்து நீண்ட நேரம் பாதுகாக்க உதவும் பாஸ்டியரைசேஷன் முறையை உருவாக்கினார். இது உணவு மூலம் பரவும் நோய்களை தடுத்தது. இளம் வயதில் டார்டாரிக் அமிலப் படிகங்கள் கண்ணாடி பிம்பங்கள் போல இருக்கலாம் என்ற குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பைச் செய்தார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபதுகளில் பட்டுப்புழு நோய்க்கு ஒட்டுண்ணிகளே காரணம் என்று கண்டறிந்து அதற்கான தீர்வை கொடுத்து பட்டு தொழிலை காப்பாற்றினார். நோய்கள் தாமாக வருவதில்லை, நுண்ணுயிர்களே நோயை ஏற்படுத்துகின்றன என்று நிரூபித்தார். இந்த கோட்பாடு கிருமி நாசினி முறைகள் மற்றும் சுகாதாரப் பழக்கங்களுக்கு அடித்தளமிட்டது. கோழிகாலரா, ஆந்தராக்ஸ் மற்றும் ரேபிஸ் நோய்களுக்கு தடுப்பூசிகளை உருவாக்கினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்துகளில் ஒரு சிறுவனுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி வெற்றிகரமாக குணப்படுத்தியது அவரது மிகப்பெரிய சாதனையாகும். பாஸ்டரின் வாழ்க்கை கவனமாக பார்த்தல், புதுமையான சிந்தனை மற்றும் விடாமுயற்சி ஆகியவற்றை கற்றுத் தருகிறது.